அனைவருக்கும் காலை வணக்கம்ங்க. இப்போ எங்கே இருக்குன்னா தேனி வத்தலக்குண்டு சைட்டில் இருக்கிறேன். இது வந்து ஒரு தொட்டிக்கட்டி முற்ற வீடுன்னு சொல்லுவோம். மேலே வந்து செராமிக் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் போட்டிருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த சைட்டுக்கு வந்து ப்ளூ கலர்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறோம். கீழே வந்து கிளே டைல் தாமரை ஓடு வந்து போட்டு சீலிங் டைப்பில் தொட்டி கட்டு முற்ற வீடு மாதிரி பண்ணியிருக்கிறோம். பார்த்திங்கன்னா ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. சைட் வந்து வத்தலக்குண்டில் இருக்கேன். தேனி வத்தலக்குண்டு சைட் இது. Agasthya tile roof வாழ்க வளமுடன். நன்றிங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட்டில் ஒரு ரூம் போட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொட்டி கட்டு மாதிரி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும். அனைவருக்கும் காலை வணக்கம்ங்க. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி வத்தலக்குண்டில் இருக்கேன். இந்த சைட் வந்து நம்ம முற்ற வீடுன்னு சொல்லுவோம். தொட்டிக்கட்டு வீடு மாதிரி பண்ணியிருக்கிறோம். பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாக நம்ம ஒர்க் முடிச்சிட்டோம். சென்ட்ரல் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சென்ட்ரல் விழுகிற மாதிரி தொட்டிக்கட்டு வீடு, முற்றம் வீடுன்னு சொல்லுவோம் நம்ம. பார்த்திங்கன்னா தெரியும். மேலே வந்து செராமிக் ஓடு போட்டுட்டு கீழே வந்து பூவோடு போட்டு சீலிங் டைப்பில் பண்ணியிருக்கிறோம். Agasthya tile roof பொறுத்தளவுக்கு நம்ம இங்கே எந்த ஊராக இருந்தாலும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கார் பார்க்கிங் இந்த மாதிரி தொட்டிக்கட்டு வீடு கேரளா ஸ்டைலில் போர்ட்டிகோ ஃபார்ம் ஹவுஸ் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். மேலே வந்து செராமிக் ஓடு போட்டிருக்கேன். கீழே வந்து கிளே டைல்னு சொல்லுவோம். பூ பூவோடு வந்து போட்டு.